அதை மேல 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 நான் வந்து அதை நோண்டி நோண்டி ஜெயிக்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் அந்த தோல்வியுடைய ஆழம் அதிகமாகும். விட்டுருங்க. அதாவது கொக்கு இருக்குல்ல, கொக்கு அது தண்ணிக்குள்ள பார்த்துக்கிட்டே இருக்கும். தன்னுடைய மனசுல ஒரு வட்டம் போட்டுக்குமா. அது கால் கிட்ட மீன் வந்தாலும் கடிக்காது, அது வந்து கொக்கு அந்த மூக்கால எடுக்காது. அதே மாதிரி பக்கத்துல எங்க மீன் போனாலும் தொடவே தொடாது. கரெக்டா அந்த சர்க்கிள்குள்ள அந்த மீன் வந்துச்சுன்னா ஒரே போடு போட்டு தூக்கிடும். அந்த மாதிரி தான் நீங்களும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். உங்களை எவன் என்ன சொன்னா என்ன, மிகப்பெரிய மாபெரும் தலைவர்களையே சாதாரண வட்ட செயலாளர்கள் மீட்டிங்ல போய் கண்ணாமண்ணான்னு பேசுறான். இந்தியன் ஐக்கானா இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை பத்து பைசா பெறாதவர்கள்லாம் கண்ணாமண்ணான்னு பேசுறாங்க. அதனால நீங்க கவலையே படாதீங்க. மலையை பார்த்து ஏதோ சிரிச்சுதான், இல்லை மலையை பார்த்து ஏதோ குலைச்சுதான், ரெண்டுமே வேணாம். இக்னோர் பண்ணிட்டு உங்க நீங்க யாரு, நீங்க உங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்க யாருங்க, உங்களால எது முடியும்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நினைச்சு பயணப்படுங்க. இதெல்லாம் தனி பாருங்க. நீங்க நீங்க ஒரு இடத்துல போகும்போது வண்டியில உங்களை ஏளனமா பேசினவங்க, துரோகம் பண்ணவங்க எல்லாம் வரிசையில் நிற்கணும். நீங்க போற காரோட ஸ்பீடோட புகை வந்து அவங்க மேல படணும். அப்படிதான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும். அதனால அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா பாசிட்டிவா நீங்க முன்னாடி லுக் ஃபார்வர்டு. அஷ்டம சனி வருது முப்பது வருஷத்துக்கு அப்புறம்னா ஏதோ ஒரு வகையில மனசுல சஞ்சலங்கள் வரும். மனசை சனி பிடிக்கிறார்ல, சந்திரன் தான் மனசு. மைண்டை சனி பிடிச்சிட்டாரு என்ன ஆகும்? கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆகும். ஒரு மனிதன் எதுல வேணா குறைபாடு இருக்கலாம், உடல்ல கூட குறைபாடு இருக்கலாம், மனசுல மட்டும் குறைபாடு இருக்கக்கூடாது. மனசு கொஞ்சம் ஆடிச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே ஆடி போயிடும். அந்த சனி வந்து அதை பண்ணதான் வர்றாரு. அப்ப மனசை நீங்க எப்படி வச்சுக்கணும்னா திடமா வச்சுக்கணும். சார் கடைசியில எவ்வளவு நல்லா வாழ்ந்தாலும் எவ்வளவு நல்லா வாழலைனாலும் ஆறு அடி நமக்கு நிச்சயம். அது யாரும் நம்மள்ட்ட எடுக்க முடியாது. நம்ம எதுக்கு கவலைப்படணும்? இருக்கிற வரைக்கும் இந்த வாழ்க்கையை ரெண்டால ஒன்று பார்த்துருவோம். அதனால கவலையப்படாதீங்க. தைரியமா மனசஞ்சலத்துக்கு ஒரே மருந்து தியானம். அந்த ஈஸ்வர பெருமானை நினைத்து தியானம் செய்ய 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 மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தே தீரும். இது ஒரு பாடம். என்ன நடக்கும் அஷ்டம சனியில? காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன?
அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அஷ்டம சனி ஏற்கனவே நம்ம சொன்னேன், இது வரைக்குமே வாழ்க்கையில நம்ம நல்லது செஞ்சு நம்மளுக்கு கெட்டதுதான் செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டத்துல நமக்கு வேண்டாத பயெல்லாம் ஒன்னா சேருவான். இன்னும் நம்ம மேல தாக்குதல்களை அதிகமா ஆக்கலாம். இல்ல இது வரைக்கும் நல்லா இருந்தவன் கூட மாறலாம். இதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. எல்லாத்துக்கும் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே எமோஷன் ஆகிக்கிட்டே உட்கார்ந்தோம்னா எண்டே கிடையாது. இது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க simma rasi ராஜா. எவ்வளவு பிரச்சனை வந்தானே சார், வாழ்க்கையை வந்து நம்ம மனசுல எந்த அளவுக்கு திடமா வாழ்றோம், நம்மளே ஒரு ராஜா தான். அப்ப எவ்வளவுதான் நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சில தடங்கல்களும் சில குறைபாடுகளும் வரலாம். ஆனா நம்பிக்கை இழக்காம செய்ததை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. மழை அடிக்கலாம், புயல் அடிக்கலாம், நீங்க நீச்சல் அடிச்சுட்டே இருக்கணும். நீங்க எனக்கு வந்து அதை இது பண்ணக்கூடாது. அதுல நல்ல காலமே இல்லைன்னா சொல்ல முடியாது. இதே அஷ்டம சனியில நல்ல காலமும் வரும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கலா இந்த காலகட்டங்கள் மாறும். காலம் நமக்கு சொல்லக்கூடியது இதுதான். பாடம் என்ன தெரியுமா சிம்மராசிக்கு? அஷ்டம சனி மூலியமா நான் உன்னை தாக்க போறேன். இந்த சனி பகவான் அவர் தான் காலம், காலன் அப்படின்னு சொல்றோம், அதுதான் காலம்னு சொல்றோம். அவர் சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, நான் உன்னை தாக்க போறேன், நீ நினைச்சிட்டு இருக்கியா, நீ வந்து இதோட முடிய போற, இனிமே நான் அழிஞ்சிருவேன் சனி பகவானோட தாக்குதல்ல அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல ராஜா, என்னுடைய தாக்குதலுக்கு அப்புறம் தான் நான் ஒரு உளி, நீ ஒரு கல். என்னுடைய தாக்குதலுக்கு அப்புறம் தான் நீ மிகப்பெரிய சிலையாக மிளிரப் போகிறாய். உன்னுடைய தேவையில்லாத கழிவுகளை அகற்ற நான் வருகிறேன் என்று சனி பகவான் சொல்லுகிறார். மிகப்பெரிய சிலையாக மாறுகிறார், சிற்பமாக மாறப்போகிறார். இந்த உலகமே போற்றும் மிகப்பெரிய சிலையாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு உன்னுடைய ஒளியை வீசப்போகிறார். அந்த அளவுக்கு வரலாறை தாண்டும் புகழை படைக்க ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த கல்லுல தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு இடம் பாக்கி இல்லாம அடி வாங்கணும். அப்படி வாங்க வாங்க செதுக்க செதுக்க உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? மிகப்பெரிய திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை இருக்கு பாருங்க கன்னியாகுமரியில, அந்த மாதிரி ஆயிடும். ஆண்டாண்டுகளுக்கும் ராஜராஜ சோழன் கட்டினார் பாருங்க சிற்பம், அந்த மாதிரி இருக்கும். நீங்க கவலையே படாதீங்க, இது நடந்தே தீரும், சத்தியம். இதுதான் காலம் நமக்கு சொல்லுகின்ற முதல் பாடம். இரண்டாவது பாடம், இந்த காலம் கொடுக்கிற பாடம் இருக்கு பாருங்க, அதை மாதிரி எந்த யூனிவர்சிட்டி, மிச்சிகன், ஆக்ஸ்போர்ட், ஸ்டான்ஃபோர்ட்ல போனா கூட படிக்க முடியாது. இரண்டாவது பாடம் என்னன்னா, காலம் சொல்லக்கூடியது, உனக்கு உறவுகள் எவன் யார் யாரு என்னென்ன கலரு இதெல்லாம் வெளுத்து வாங்க போறேன், சாயத்தை வெளுக்க போறேன். பொண்டாட்டி நான் யாரு, புருஷன் நான் யாரு, சகோதரன் நான் யாரு, சகோதரி நான் யாரு, நண்பன் உண்மையானவன் யாரு, பொய்யான நண்பன் யாரு, உண்மையா உன்னுடைய சூப்பர்வைசர் உனக்கு உதவி பண்ணுவானா, உண்மையானவனா இல்லையா, கம்பெனி நல்லதா, எல்லாரையும் கலர் பிரிச்சு காமிச்சிடும். அப்படியே வேற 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 வகை வகையா.
இது எவ்வளவு பெரிய ஒரு பாடம் காலம் நமக்கு சொல்லக்கூடிய. இல்லைன்னா இவங்களோடய நம்ம இருப்போம், நம்மளை ஏச்சிக்கிட்டே இருப்பானுங்க, இவங்களோடய பயணப்படும். இது இல்லாம கரெக்டான ஆளை அடையாளம் காட்டு கொண்டு கொடுக்க போறது அதுதான். அந்த மாதிரி காலம், அப்படிப்பட்ட காலம் நமக்கு அற்புதமான பாடத்தை சொல்ல போகிறது. யார் உண்மையான உறவுகள், யார் பொய்யான உறவுகள், இதை காமிக்க போகுது. இது மட்டும் தெரிஞ்சதுன்னா வாழ்க்கையுடைய கீ டு சக்சஸ் இதுல தான் இருக்கு. சரியான உறவுகளோடு நம்ம இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஏற்றங்கள் வரும், பொய்யான உறவுகளோடு இருக்கும்போது நமக்கு எப்பேற்பட்ட இரக்கங்கள் வரலாம், எவ்வளவு பெரிய டேஞ்சர்ல நம்ம இருக்கோம், இதை புரிஞ்சுக்கணும். இதை அழகா டிவைடு பண்ணி டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்க போறது தான் காலம் நமக்கு நடத்தக்கூடிய ரெண்டாவது பாடம். அடுத்தது காலம் நமக்கு சொல்லக்கூடிய மூன்றாவது பாடம். தம்பி, நீ பெரிய ஆள் தான், நீ simma rasi, நீ எல்லாத்தையும் பார்த்தவன் தான், எட்டு ஒரு ரவுடியும் அடிச்சவன் தான் நீ, ஓகே. ஆனா உன் ஹெல்த் மட்டும் தம்பி உங்ககிட்ட சரியா நீ பார்த்துக்கலன்னு சொன்னா நீ வந்து செல்லா காசாயிருவ தம்பி. உயிரோடு இருக்கும் போதே, நல்லா சம்பாதிக்கும் போதே, கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷன் எப்படி இருக்கான், உன்னுடைய அக்கா தங்க அண்ணா தம்பி எப்படி இருக்காங்க, உன்னை சுத்தி உன் கம்பெனியில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரெல்லாம் உனக்கு யார், நீ உடம்பு மட்டும் விட்டுட்ட அப்படின்னு படுத்தேன்னா உன்னைய ஒரே ஒருத்தர் ரெண்டு பேர் சீண்டுவாங்களா? அந்த மூணாவது ஞானம் சம்பந்தப்பட்ட பாடம். இந்த பாடத்தை நமக்கு காலம் கற்றுக் கொடுக்க வருகிறது. இந்த மூன்று முக்கிய பாடங்கள் என்ன நடக்கும், காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள். நம்ம எவேற்பட்ட பாடத்தை கற்பதற்கான காலத்தில் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிடலாம், இந்த பாடத்தை கத்துக்கலைன்னா வாழ்க்கை வேஸ்ட். அப்ப பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்க காலன் வருகிறார் சனீஸ்வர பகவான். இப்ப நாம என்ன செய்ய வேண்டும்? நாம என்ன செய்ய வேண்டும்? காலத்தின் கணக்கு எப்படி வெல்வது? நாம என்ன செய்ய வேண்டும்? காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது? அதை பத்தி பார்ப்போம். அடுத்தவங்களுக்காக வாக்கு கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, பணம் ஜவாபு கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, தயவு செய்து அதை விட்டுருங்க. புரியுதுங்களா? நீங்க நம்ம உண்மையான ஒரு நாட்டுக்கு ராஜா இல்லை, முதல்ல நம்ம நமக்கு ராஜாவா இருக்கணும். நமக்கு ராஜானா நம்மளுடைய நல்ல குணங்களை வளர்த்து தீய குணங்களை அடக்கி ஆள வேண்டும். அதுதான் நம்ம மனதை நாம் அடக்கும் போது நாம் நமக்கு ராஜாவாகிறோம். நாம் நமக்கு ராஜாவாகிவிட்டால் உலகத்துக்கு ஈஸியா ராஜாவாயிடலாம். இதை நீங்க இந்த இதை புரிஞ்சுக்கங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம். இது நம்ம நமக்கு ராஜாவாயிட்டா இந்த உலகத்துக்கு ஈஸியாயிடலாம். நாம் நம்மை வெல்வதுதான் கடினம் இந்த உலகத்தை வெல்வதை விட. நாம் நம்மை வெல்லும் போது இந்த உலகத்தை தானாக வெல்ல முடியும். இது இப்ப காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது, என்ன செய்வது, காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது, இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, எதுலையும் ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது. ஹைப் ஆகிறது பிடிக்கும்னாலும் எமோஷனலா simma rasi உடனே பயங்கரமாயிடுவாங்க. பிடிக்காதனாலும் ஒரே வெறுப்பு, கோபம், இது ரெண்டும் உடனே காமிச்சாகணும் உங்களுக்கு. இதை நீங்க சரிப்படுத்திக்கலைன்னா அளவை கம்மி பண்ணணும். பிடிக்கும்னாலும் அமைதியா இருங்க, பிடிக்காதனாலும் அமைதியா இருங்க. இதை நீங்க ஃபைன் டியூன் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா, ரொம்ப கஷ்டம். அப்ப நீங்க எதுலையாவது பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, புதிய வேலையை மாற்ற பாக்குறீங்க, மேல போக பாக்குறீங்க, இதெல்லாம் என்ன பண்ணும்? பணக்காரனோடையும் ஏழையோடையும் மோதவே கூடாது. அஷ்டம சனியோடையும் ஏழரை சனியோடையும் மோதவே கூடாது. மோதுனா ஜாக்கிரதையா மோதணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணாம இந்த காஸ்ட்லியான விளையாட்டை விளையாடக்கூடாது. ரெண்டாவது பாடம், காலத்தின் கணக்கை நாம் எப்படி வெல்வது, அதை பத்தி சொல்றேன். எதிலையும் பக்குவத்துடன் இருக்க வேண்டும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ரெண்டாவது பாடம். முதல் பாடம், யாருக்கும் பணம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, நான் பாரு எப்படி செய்யறேன் பாரு, அப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பி செஞ்சிடாதீங்க. இது முதல் பாடம். காலத்தின் கணக்கை வெல்வது. இந்த ரெண்டு பாடம் ரொம்ப முக்கியம். ரொம்ப உணர்ச்சி வயப்படக்கூடாது. அது மூணாவது பாடம். அப்படியே simma rasi யை பார்த்தீங்கன்னா நம்மளால தான் அந்த பூமியே நடக்குது, நாம இல்லைன்னா அவ்வளோதான் நின்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யார் போனாலும் வந்தாலும் இந்த இயக்கம் ஓடிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? யாருக்காகவும் எதுவும் நிற்காது. ஒரு வருஷம் நம்ம போட்டோவில் இருப்போம், மறு வருஷம் அதுலேயும் இருக்க மாட்டோம். இதுதான் யதார்த்த உண்மை. இது நாலாவது பாயிண்ட். எந்த விஷயத்தை நான் சொன்னேன் ஹைப் இருக்கக்கூடாது, அடக்கமா இருக்கணும். simma rasi இப்போ அப்படியே பணிஞ்சிடணும். சிங்கம் குட்டி சிங்கமாயிடணும். ஜூனியர் சிங்கம் ஒரு படம் கூட இங்கிலீஷ்ல டிஸ்னியில் வந்தது, அந்த மாதிரி ஆயிடணும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடணும். எந்த விதமான சண்டையோ சச்சரவோ யார்கிட்டையும் வச்சக்கூடாது. ஒரு சின்ன சின்ன எறும்பு, இந்த பூச்சியெல்லாம் கூட நம்மளை எட்டி பார்க்கும் சிங்கத்தை. சிங்கம் அதெல்லாம் சீண்டாது. அதுக்குன்னு ஒரு டைம் வரும்போது தான் சீண்டும். அந்த டைம் வர வரைக்கும் காத்திருங்கள். அப்ப நான் சொல்றேன். முக்கியமா இந்த காலத்தின் கணக்கை வெல்ல என்ன செய்வது? ஐந்தாவது பாயிண்ட், தான தர்மங்கள் ரொம்ப கை கொடுக்கும் உங்களுக்கு. டெய்லி தியானம் பண்ணணும், தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். தானம் என்பது ஒரு ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது. தர்மம் என்பது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது. இதுல எது பெஸ்ட்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே பண்ணுங்க. தியானம் ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு தடவையாவது ஓம் நம சிவாய நம இந்த தாரக மந்திரத்தை சொல்லுங்க. குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கிட்டு. இது இதோட முக்கியமானது, அவசரப்படக்கூடாது, கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக, பொறுமை, அவசரம் கூடாது, கவனம். இந்த மூணும் ஆறாவது தாரக மந்திரம். இதை பார்த்துக்கோங்க. இப்ப பரிகாரமா வந்திருக்கக்கூடியது எது? பரிகாரத்துல பல இது இருக்கு.
அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் பரிகாரமானது, வீட்டில் துளசி மாடம், அதாவது துளசி சின்ன ஒரு துளசி செடியை ஒரு சின்ன ஒரு தொட்டியை போட்டு அதில் வைங்க. இது ரொம்ப முக்கியம் சிம்மராசி அன்பர்களுக்கு. துளசியை வளர்க்க வேண்டும். தினமும் காலை மாலை நீங்க குளிச்சுட்டு சுவாமிக்கு உங்க கையால விளக்கேற்ற வேண்டும். அஷ்டம் சமய காலகட்டத்துல வீடை சுத்தமா வச்சுக்கணும். இது மூணு. உங்க கையால ரெண்டு பூவாவது சுவாமிக்கு வந்து நீங்க காலையில சாயங்காலம் போடணும். ரெண்டே ரெண்டு பூ கூட போடலாம் வசதிக்கேற்ப. எல்லாத்தையோட ரொம்ப முக்கியமானது உங்க ட்ரெஸ் வைக்கிற கபர்டு, அதை வந்து நீங்க சுத்தமா வச்சுக்கணும். கச கசன்னு சில பேர் கசக்கி துணி அப்படியே அமுத்தி வைப்பாங்க. கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்றான். அதாவது ஒரு அழுக்கு துணியா இருந்தாலும் கிழிஞ்ச துணியா இருந்தாலும் சரி, அதை துவச்சு போடுன்னு சொல்றான். கிழிஞ்ச துணியா இருந்தாலும் துவச்சு தான் யூஸ் பண்ணணும். சுத்தபத்தமா இருக்கணும். அழகா மடிச்சு வைக்கலாம். அயன் தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அழகா நேர்த்தியா மடிச்சு வச்சுக்கலாம். ட்ரெஸ் வைக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும். இப்பதான் நான் சொல்ல போறேன் மிக முக்கியமான பரிகாரம். சிம்ம ராசியில் தாய் தந்தை இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் தாய் தந்தையிடம் ரெண்டு வார்த்தை ஒரு நாளைக்கு அன்பா பேசுங்க. இது ரொம்ப மிகப்பெரிய பரிகாரம். இதை பண்ணி பாருங்க, எப்படி வாழ்க்கை மாறுதுன்னு பாருங்க. அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி, அவங்க மனசு கொஞ்சம் மகிழ்ச்சியாகிற மாதிரி ரெண்டே வார்த்தை தினமும் பேசுங்க. கடைசியா நாம் சொல்லக்கூடியது, பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை கொடுங்க செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில். கால பைரவர் தெருநாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவையும் நீரையும் கொடுங்க. இவ்வளவும் நம்ம சொல்லியிருக்கோம். சிம்ம ராசிக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களே, மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.